ஒரு குடும்பத்திலே கணவருக்கு பயங்கர ஒரு காலில் வலி, ஹாஸ்பிட்டல் போனாங்க. டாக்டர் கால் எடுக்கணும் அப்படின்ட்டார். காலில் வந்து புண்ணு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ என்னன்னு சொல்லி கேட்கும்போது டெய்லி ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க, சுகரு காலில் இருக்குது. அந்த வீட்டில் அந்த தாயார் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. என் கணவருக்கு இப்படி ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு, என் கணவரோ தண்ணி அடிக்கிறாரு, டாக்டர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருந்திருக்கிறாங்க. கண்ணீர் வடித்து எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பி அழுதுருக்காங்க. கரெக்டாக ஒரு 2 மணிக்கு அப்படியே அவங்க எந்த இடத்துல அழுதுட்டு இருந்தாங்களோ அதே வீட்டுக்குள்ள அப்படியே இயேசு கிறிஸ்து அப்படியே உள்ள வர்றது அப்படியே நேருக்கு நேர் பார்த்தாங்களாம். அப்படியே வீடு ஃபுல்லாக வெளிச்சமாக இருந்துச்சாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே முகமுகமாக பார்த்துருக்காங்க. அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கணவருக்கு கால் சரியாயிட்டு அவங்க பார்த்தா காலையில் வெளியில் எழுந்திரிச்சு கிளம்பி போயிட்டுருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை ஏன் உங்களுக்கு சாட்சியாக சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு குடும்பத்திலே உண்மை சம்பவம். அவங்க யாரையும் போய் தேடலை, ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம், கிராமத்துக்குள்ள என் கணவருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிச்சிட்டு நைட் நேரத்தில் தனிமையில புலம்பிட்டு இருந்துருக்குறாங்க. டாக்டர் கால் எடுக்க சொல்கிறாரு அப்படின்ட்டு டாக்டர் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஏன்னா கணவர் வந்து டெய்லி தண்ணி அடிச்சது, அங்கே முடியல. லாஸ்ட்டு புலம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா 2 மணிக்கு இயேசுவை முகமுகமாக பார்த்துருக்காங்க. அடுத்த நாள் காலையில் கணவர் குணமாயிட்டார். ஹல்லேலூயா.